பொதுவாக வந்து மேடம் வெள்ளையின்னு சொல்றது ஒயிட் பிளை, அது வெள்ளையா இருக்கும். மேல தோகைனா கருப்பா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு மாறி அது வந்து ஒரு சூட்டி மோல்டுன்னு ஒரு பங்கஸ். இந்த கனி அந்த வெள்ளை வந்து தேன் சுரக்கும். அந்த தேனுடைய சுவைக்கிறதுக்கு கருப்பா ஒரு பூஞ்சனம் வந்து படிஞ்சிரும். அந்த பூஞ்சனம் தான் டேஞ்சரஸ். ஏன்னா ஒளி சேர்க்கையை தடை பண்ணி தோகையை கருகி குறும்பைகள் வளர்ச்சியை தடை பண்றது அந்த சூட்டி மோல்டு தான்.
Okay
organic முறையில் வெள்ளைய கட்டுப்படுத்துறதுக்கு ஐயா பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சி, தண்ணி அதிகமாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும், மைதா மாவு கலக்கலாம், லைட்டாக உப்பு கலக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே வெற்றிசிலியம் லெகானின்னு ஒன்று இருக்கு. அப்போ நீங்கள் இனி யூஸ் பண்ண வேண்டியது வெற்றிசிலியன் லெகானி.
okay
Verticillium lecanii ரெண்டு எம்எல், பிரீஸ் ரெண்டு எம்எல், அது ஒரு ஆர்கானிக்.
okay ஓகே
அதோட பயோ பொட்டாஸ் ஒரு நாலு எம்எல், நான் சொல்றது ஒரு லிட்டர் தண்ணிக்கு.
ஓகே.
இதை எல்லாத்தையும் கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி ஒரு மரத்துக்கு பத்து லிட்டர் குளிப்பாட்டின்னு சொன்னா வெள்ளை உடனடியா கட்டுப்படும்.